வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம நவராத்திரியில் சிறு குழந்தை பெண் குழந்தைங்களை ஒன்பது நாட்களும் அம்மனாக பாவித்து நம்ம வன நலுங்கு வைப்போம். முதல் நாள் இரண்டு வயது பெண் குமாரி வீட்டில் தரித்திரம் விலகும். இரண்டாம் நாள் மூன்று வயது பெண் திருமூர்த்தி நம்ம மகிழ்ச்சி உண்டாகும். மூன்றாம் நாள் நாலு வயது பெண் கல்யாணி ராஜ்ய சுகம் கிடைக்கும். நான்காம் நாள் ஐந்து வயது பெண் வியாதிகள் விலகும். ஐந்தாம் நாள் ஆறு வயது பெண் காளிகா பகை மறையும். ஆறாம் நாள் ஏழு வயது பெண் சண்டிகா ஐஸ்வர்யங்கள் தேடி வரும். ஏழாம் நாள் எட்டு வயது பெண் சாம்பவி ராஜயோகம் உண்டாகும். எட்டாம் நாள் ஒம்பது வயது பெண் துர்கா காரியம் வெற்றியாகும். ஒன்பதாம் நாள் பத்து வயது பெண் சுபத்ரா நமக்கு மனசாந்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியில் அந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு இசையை நம்ம வாசிப்பாங்க. அதில் வர வாத்தியம் என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் மிருதங்கம், இரண்டாம் நாள் புல்லாங்குழல், மூன்றாம் நாள் வீணை, நான்காம் நாள் கோட்டு வாத்தியம், ஐந்தாம் நாள் ஜல்லரி வாத்தியம், ஆறாம் நாள் பேரி, ஏழாம் நாள் படகம், எட்டாம் நாள் கும்மி, ஒன்பதாம் நாள் கோலாட்டம். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் முதல் நாள் வெள்ளை சுண்டை கடலை சுண்டல், இரண்டாம் நாள் காராமணி சுண்டல், மூன்றாம் நாள் மொச்சை சுண்டல், நான்காம் நாள் பச்சை பட்டாணி சுண்டல், ஐந்தாம் நாள் வேர்க்கடலை சுண்டல், ஆறாம் நாள் பச்சை பயிர் சுண்டல், ஏழாம் நாள் கொண்டைக்கடலை சுண்டல், எட்டாம் நாள் மொச்சைப்பயிர் சுண்டல், ஒன்பதாம் நாள் வேர்க்கடலை சுண்டல். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க பார்க்க வருவாங்க இல்லைங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் ஒம்பது வகை பழங்கள் இருக்குது. முதல் நாள் வந்து வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளம்பழம், ஆறாம் நாள் நார்த்தை பழம், ஏழாம் நாள் பேரிச்சை பழம், எட்டாம் நாள் திராட்சை பழம், ஒன்பதாம் நாள் நாவல் பழம். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நவராத்திரியில் விளையாட்டு பொருட்களும் கொடுக்கலாங்க. முதல் நாள் சோழி, இரண்டாம் நாள் குன்.